பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். யாருங்க? மாவட்ட செயலாளரா? ஒன்றிய செயலாளர்? வேற பாலு, வழக்கறிஞர் பாலு இல்லைங்க. வேற யாரியா? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்கன்னா யாரா நீக்கிட்டாங்க? கிளைக்கழக செயலாளர் இல்ல. அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஏய், என்னையா சொல்றீங்க? அதிமுகவிலிருந்து ஜெயலலிதாவை நீக்கினார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது எப்படியா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரே அன்புமணி ராமதாஸ் தானே, அவரே ஒருத்தர் நீக்கிட்டாரா? அவரை யாரு நீக்கினா அப்படின்னா வேற யாரு? ஐயா ராமதாஸ் தான். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து, எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஐயா ராமதாஸ், அதனுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸை கட்சியிலிருந்து நீக்கி விட்டார். அதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ். அதாவது சேர்க்க சரியில்லை அப்படித்தான் நான் தான் சொன்னேனே, படிச்சு படிச்சு சொன்னேனே, பாஜக பக்கம் போகாதே, கட்சியை காவு கொடுக்காதே, பாஜக பக்கம் போகாதே, கட்சியை ரெண்டா உடைக்காதே அப்படின்னு சொன்னேன். யார் கேட்டா? பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்த எந்த கட்சியாவது உருப்பிட்டு இருக்கா? எந்த கட்சியாவது உடையாம இருந்திருக்கா? சிவசேனா பாஜக பக்கம் போச்சு, கட்சியை உடைச்சிட்டாங்க. தேசியவாத காங்கிரஸ் பாஜக பக்கம் போக கூட இல்ல. சும்மா அப்படி அப்படி பார்த்து அதோட எஃபெக்ட் அப்படி. அஜித் பவார் சும்மா அப்படி பார்த்தாரு, சும்மா போகும்போது வரும்போது பாஜக தலைவர்கள் பார்த்தாரு, தேசியவாத காங்கிரஸ் உடைச்சிட்டாங்க. அதிமுக உடைந்து சுக்கு சுக்கானிக்கு இப்ப அடுத்தது இன்னொரு உடைப்புக்கு அது தயாராகிட்டு இருக்கு. ஏங்க, பாஜக கூட சேர்ந்து ஒரு கட்சி உருப்பிட்டு இருக்கா? ஒரே ஒரு கட்சி இந்தியாவில் உருப்பிட்டு இருக்கா? கிடையாது. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் பாஜகவோடு அப்படி சவகாசம். அந்த சவகாசம் எங்க கொண்டு நிப்பாட்டி இருக்கு? அன்புமணி ராமதாஸே கட்சியில இருந்து நீக்கிறாரு இப்ப. சரி, இப்ப அன்புமணி ராமதாஸ் அடுத்து என்ன செய்வார்? உங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சு எல்லாத்துக்கும் பாஜகவே குறை சொல்லுவீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதான் உண்மை. பாஜக தான், நான் திருப்பி சொல்றேன். அது ஏன், எப்படி, அன்புமணி ராமதாஸ் அடுத்தது என்ன செய்வார், இதை எல்லாத்தையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது இப்ப என்ன சொல்லி நீக்கி இருக்கிறார் அப்படின்னா, விளக்கம் கேட்டிருக்கார். நிறுவனராக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராக ஐயா ராமதாஸ் அவர்கள் விளக்கம் கேட்டார். யார்கிட்ட? அன்புமணி ராமதாஸ் கிட்ட. நீங்க வந்து கட்சி விரோத நடவடிக்கைகளை ஈடுபடுறீங்க, கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸையே நீங்க உளவு பார்த்திருக்கிறீர்கள், வேவு பார்த்திருக்கிறீர்கள் அப்படிலாம் சொல்லி நீங்க கட்சியை சீரழிக்கிறீங்க, இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு விளக்கம் கேட்டார். நீங்க என்ன விளக்கம் கேட்டு நான் என்ன கொடுக்கறதுக்கு அன்புமணி ராமதாஸ் விளக்கம் கொடுக்கல. இப்ப என்ன பண்ணிட்டாரு, இந்த கட்சியிலிருந்து ஒரு கலை, எப்படி அவர் சொன்னார், கலை எடுக்கப்பட்டது, கலை நீக்கப்பட்டு விட்டது. அன்புமணி ராமதாஸ் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதற்கு துளியும் தகுதியற்றவர் அப்படின்ட்டார். துளியும் தகுதி கிடையாது அன்புமணி ராமதாஸுக்கு. ஐயா நீங்க என்னையா இப்படி நீக்கிட்டீங்களே ஐயா, அடுத்தது அவர் என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டா அருமையா அவர் விளக்கம் சொன்னார். உண்மையில அவங்க சொன்னா I love you அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் அவர்களை, ஐயா ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்துல நான் பாராட்டுறேன். ராமதாஸ் என்ன பண்ணாரு, நீதான் பெரிய கெட்டிக்காராச்சு இல்ல, மகா பையனை பார்க்க சொல்றாரு. நம்ம சொல்ல முடியாது, நம்ம அவன் சொல்ல முடியாது, வயதுல பெரியவங்க, யார் அரசியல் கட்சி தலைவர் நம்ம சொல்ல முடியாது. மகனிடம் சொல்லுகிறார், நீதான் பெரிய கெட்டிக்காரனாச்சே, மாவீரன் தீரனாச்சே, போய் தனி கட்சி ஆரம்பிச்சுக்க. எப்படி போய் தனி கட்சி ஆரம்பிச்சுக்க? யார? அன்புமணி ராமதாச. இப்ப அன்புமணி ராமதாஸ் தனி கட்சி ஆரம்பிச்சு யார் ஓட்டு போடுவா? அன்புமணி ராமதாஸ் தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமா? சரி, இப்ப ஐயா அன்புமணி ராமதாஸ் அப்படி தனி கட்சி ஆரம்பிக்கிறான்னு வைங்க, ஒரு வாதத்துக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிறார், அது என்ன லேசு பண்றதா? தனி கட்சி ஆரம்பிச்சிட முடியுமா? தனி கட்சி ஆரம்பிச்சா என்ன செய்யணும் தெரியுமா? என்ன செய்யணும் சொல்லுங்க? தனி கட்சி ஆரம்பிச்சார் அன்புமணி ராமதாஸ் என்ன செய்யணும்? கடுமையாக உழைக்க வேண்டும். உழைத்தால் என்ன ஆகும் தெரியுமா? அன்புமணி ராமதாஸ் உழைத்தால் என்ன ஆகும் தெரியுமா? அவர் உடம்பிலிருந்து நீராய் சுரக்கும். உடம்புல இருந்து நீர் சுரக்குமா? வேர்வை வருங்க. அதைத்தான் அப்படி சொல்றேன். இந்த 23ஆம் புலிகேசி தானே, இல்ல 23ஆம் புலிகேசி இல்ல, என்ன படம், நம்ம தெனாலிராமனா ஏதோ ஒரு படம், வடிவேல் நடிச்ச படம். அதுல இப்படிதான் வடிவேல் சொல்லுவார், அவர் ராஜாவாவே இருப்பார். அவர் வந்து மக்களுடைய கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு போங்கம்பாங்க. அவர் போவார். போகும்போது ஒரு நாள் வண்டி எடுப்பாரு, இழுத்தா அவர் உடம்புல இருந்து வேர்வை வந்துடும். ஐயோ என் உடம்பிலிருந்து நீராய் சுரக்கிறது அப்படிம்பாரு. ஒருத்தர் தலையில ஒண்ணு போடுவார் டப்புன்னு, எது உடம்புல இருந்து நீரா சுரக்கா, அதுக்கு பேர் வேர்வை அப்படிம்பாரு. வியர்வையா அப்படி என்றால் அப்படிம்பாரு. வேர்வைன்னா என்னன்னே தெரியாத உனக்கு அப்படின்னு அந்த மாதிரி வளர்க்கப்பட்டவர் ஐயா அன்புமணி ராமதாஸ். இப்போ ஐயா ராமதாஸ் அப்படி இல்லை. ஐயா ராமதாஸ் வந்து கிராமம் கிராமமா போய் வீதி வீதியா போய் அவரோடு கருத்தியலாக நமக்கு மாறுபட்ட கருத்துக்களுக்கெல்லாம் அது வேற. ஆனா கடுமையாக உழைத்தார். வீடு வீடா கிராமம் கிராமமா திண்ணை பிரச்சாரம் செய்து திண்ண திண்ணையா உட்கார்ந்து பேசி பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்து ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு வந்தார். ஆனா அன்புமணி ராமதாஸ் அப்படியா? பார்லிமெண்ட்டுக்கே போறது இல்லையே. நீங்க நாடாளுமன்றத்துக்கு போனா நாடாளுமன்றத்தில் இருப்பதிலேயே மிக குறைவான அட்டண்டன்ஸ் உள்ள ஐயா யாருன்னு கேட்டீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் தான். இவ்வளவுக்கு அங்க ஃபுல் ஏசியா, நான் விசாரிச்சிட்டேன், ஃபுல் ஏசி, வேக்கவே செய்யாதான், வேர்வே வராதான். அப்படி இருந்தே அவருக்கு செட் ஆகலையே. அப்ப எப்படி அவரை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நடிகர் விஜய் மாதிரி அப்படியே ஒரு கோட்டு கிட்டு மாட்டி விட்டு மைக்க மாட்டி விட்டீங்கன்னா எலெக்ஷன் டயத்துல கரெக்டா வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் மேற்கையும் கிழக்கி நடந்து எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்டு போயிருவாரு. அது வேற அவருக்கு ஆதங்கம், கோபம். என்னையெல்லாம் நீங்கள் ஏன் முதலமைச்சர் ஆக்க மாட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு. எங்க எம்பி ஆக்குறதுக்கே நாடாளுமன்றம் போறது இல்லையா, முதலமைச்சராக்கி என்ன பண்றது? சட்டமன்றம் பக்கமே வர மாட்டீங்களே. இப்ப நீங்க 1000 விமர்சிக்கலாம் ஸ்டாலின் அவர்களை. ஜெர்மனி போனாரு, ஜெர்மனில இருந்து லண்டன் வந்தார், இங்கிலாந்துல இருந்து கிளம்புறாரு, லண்டன்ல இருந்து கிளம்புறாரு. கிளம்பி சென்னை வந்த உடனேயே இந்த ஜெட்லாக் அது இது டயர்டு அதெல்லாம் இல்ல, வந்து இறங்குன அடுத்த நாள் வந்து இறங்குன நிலையிலே வேலைய ஆரம்பிச்சிட்டார். அடுத்த நாள் செக்ரட்டரியேட் திட்டங்கள் போது மக்கள் சந்திப்பு ஓடிக்கிட்டே இருக்காரு. நமக்கு அப்படி முடியுமா? அப்போ அன்புமணி ராமதாசனை தனி கட்சி ஆரம்பிக்கிறது கஷ்டம். சரி, இப்ப என்னதான் சார் பிரச்சனை? பாலு, வழக்கறிஞர் பாலு சொல்லிவிட்டார். என்ன சொல்லிவிட்டார்? அன்புமணி ராமதாசன் நீக்கிற அதிகாரம் ராமதாசுக்கு கிடையாது. Who is Ramadoss? Ramadoss யார்? எப்படி நல்லா இருக்குல்ல? ஏங்க ராமதாஸ் யாருன்னு அவர் கேட்கல, பாலு கேட்கல. கிட்டத்தட்ட அந்த கேள்விக்கு அதான அர்த்தம். அன்புமணி ராமதாசை நீக்கும் அதிகாரம் ராமதாசுக்கு இல்லைனாலும் என்ன அர்த்தம்? ராமதாஸ் யார்? அதுக்கு அதான அர்த்தம். ராமதாஸ் யார் என்றால் அவர் தான் அந்த கட்சியினுடைய நிறுவனர். எப்படி நல்லா இருக்கா? இப்ப அன்புமணி தான் அடுத்த தலைவர். இதான் இப்ப இருக்கிற தலைவர் அன்புமணி. அவரை மாத்திர அதிகாரம் ராமதாசுக்கு கிடையாதுன்னு அவருடைய ஆதரவாளர்கள் பாலு உள்ளிட்டவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்ப அடுத்தது எங்க போகும்? பஞ்சாயத்து நீதிமன்றத்துக்கு போகும், பஞ்சாயத்து தேர்தல் ஆணையத்துக்கு போகும். ஐயா ராமதாஸ் ஒருபடி மேல போய் சொல்லிட்டாரு, பேரை வந்து எப்படிதான் பயன்படுத்தணும் இனிமேலு? அன்புமணி, இரா அன்புமணின்னு மட்டும்தான் பயன்படுத்தணும். அன்புமணி ராமதாஸ்னு பின்னாடி போடக்கூடாதுட்டாரு. அவர் பேரையே பின்னாடி போடக்கூடாதுட்டாரு. என் பேரை தான் பின்னாடி போடுற வேலை வச்சுக்கூடாது, என் இனிஷியலை மட்டும் தான் போடணுங்கிறாரு. அப்ப எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார் ஒரு தகப்பன். இல்லைன்னா இப்படி வார்த்தை வருமா? அப்பா வாயிலிருந்து இப்படி வார்த்தை வருமா? இனிஷியலை தவிர வேற எதுவும் போடாதுன்ட்டு. சரி, ரைட்டு, ஓகே, இனிஷியல் போட்டாச்சு. இவ பேருக்கு பின்னாடி ராமதாச சேர்க்கக்கூடாதுட்டாரு. வேற என்னெல்லாம் கண்டிஷன்? கட்சி பேரை பயன்படுத்தக்கூடாது, கட்சி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது பஞ்சாயத்து எங்க போகும்? தேர்தல் ஆணையத்துக்கு போகும். இப்ப தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மாம்பழம் சின்னம் இப்போ போச்சு. ஏன்னா போன வாட்டி பெற்ற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில கட்சி அங்கீகாரத்தை இழந்து போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரத்தை இழந்து விட்டது. இப்ப திருப்பி அங்கீகாரம் பெறணும். அவங்களா பார்த்து மாம்பழம் சின்னத்தை கொடுத்தா உண்டு. அந்த நிலைமையில இருக்குது இப்ப. இதுல இவரு போய் என்ன செய்வாரு? கொடுக்காதீங்க பாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு கட்டம், இப்படி ஒரு சூழல். பாஜக என்ன பண்ணிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுதா தெளிவா? இப்ப வாங்க நான் சொல்றேன். பாஜக என்ன பண்ணிருக்கிறத இப்ப நான் சொல்றேன். என்னன்னா, ஒன்று விட்டு வலிமையோடு இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் சிதைத்து உடைத்து அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முக்கியமானவங்களை எல்லாம் ஆசை வார்த்தை காட்டி அவங்க எல்லாம் திமுகவுக்கு போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து திமுக மீது ஒரு ஒவ்வாமை எப்பொழுதுமே இருக்கும். ஏன் எதுக்குன்னே தெரியாது. சமூக நீதி சார்ந்த கருத்துக்களா என்னன்னு தெரியாது. அப்ப எங்க இருந்து என்ன பண்றது? பாஜகவுக்கு வா, நான் உனக்கு என்ன செய்யறேன், அந்த வாரியத்துல பொறுப்பு தரேன், இந்த வாரியத்துல பொறுப்பு தரேன், உனக்கு ஏதாவது ஒரு மாநில பொறுப்பு தர்றேன். அங்கதான் கட்சி சும்மா தானே கிடக்கு. போனா யார் போனாலும் பொறுப்பு தானே, எல்லாருக்கும் ஒரு மாநில பொறுப்பு.
பாஜக கொடியை கட்டிக்க, பாஜக கொடியை கட்டினா உனக்கு டோல்கேட் எல்லாம் ஃப்ரீ, நீ என்ன செய்யலாம், நல்லா போய் பஞ்சாயத்து பண்ணலாம், ஏதாவது சம்பாதிச்சுக்கலாம், பாத்துக்க. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ பாமக இப்படி கிடக்கு முடியல, பாஜக சேர்ந்துருவோம், அதிமுக இப்படி உடஞ்சி கிடக்கு பாஜக சேர்ந்துருவோம், இவன் எல்லாம் பாஜகவுக்கு போவோம். இதுக்குதான் இந்த வேலை, இதுக்குதான் இது நடக்குது. இப்ப இந்த எலெக்ஷன்ல அன்புமணி என்ன செய்வாரு, வேற வழி இல்லாம பாஜக கூட்டணிக்கு வராதுன்னு வைங்க. இப்ப அப்ப அன்புமணியை மிரட்டணும், என்னன்னு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுனா ஒழுங்கா எங்க அணிக்கு வந்துருங்க. இப்ப அன்புமணி பாஜக அணிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க ஒரு வேலைக்கு, ஐயா ராமதாஸ் என்ன பண்ணுவாரு, அதுக்கு எதிரணியில இருப்பாரு, அப்படிதானே? ஆபியஸ்லி அதான் நடக்கும். அவர் ஒருவேளை திமுக அணிக்கு வரலாம், அல்லது தனியா கூட நிக்கலாம், ஏதோ ஒண்ணு வச்சுக்க. ஆனால் கட்சி நிர்வாகிகள் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்க, கட்சி நிர்வாகிகள் அன்புமணி ராமதாசோடு இருக்கலாம். ஆனால் கடைமட்ட தொண்டன், அந்த வாக்கு, குறிப்பாக வன்னிய சமூக சகோதரர்களினுடைய வாக்கு, அந்த சகோதரர்கள் அவர்கள் ஐயா ராமதாஸை இன்னமும் அவங்க வீட்டு குலதெய்வமா நினைச்சிட்டு இருக்காங்க, பெருமளவுல மதிக்கிறாங்க. அப்ப அவங்க யார் பக்கம் நிப்பாங்க? ஒரு வீட்டுல அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்தா இயல்பாவே யார் பக்கம் நிப்பாங்க? என்னதான் இருந்தாலும் பெரிய ஒரு நீ விட்டு கொடுத்து போகணுப்பாங்கிற மனநிலை தான் பொது புத்தியில வரும். அப்ப அவங்க எல்லாம் யார் பக்கம் போய் நிப்பாங்க? ஐயா ராமதாஸ் பக்கம் போய் நிப்பாங்க. அப்போ பெருவாரியான வாக்குகள் யார் பக்கம் இருக்கும்? ஐயா ராமதாஸ் பக்கம் இருக்கும். நிர்வாகிகள் என்ன நினைப்பாங்க, ராமதாஸ் காலத்துக்கு அப்புறம் எப்படி அன்புமணி தான், அதனால நம்ம அன்புமணியோட இப்பவே டிராவல் பண்ணாதான் அன்புமணி காலம் வரும்போது நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கணும், அவங்க எல்லாம் அன்புமணி பக்கம் ஒட்டுவாங்க. ஆனா வாக்காளர்களும் பொதுமக்களும் அப்படி கிடையாது, அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, அவங்க ஐயா ராமதாஸோட நிப்பாங்க. இப்ப என்ன நடக்கும், அவர் ஒரு பக்கம் போய் நிற்பாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு ரெண்டா உடையும். உடைகின்ற பொழுது ராமதாஸ் அவர்கள் யார் பக்கம் நிற்கிறாரோ அவங்க பக்கம் கூட கொஞ்சம் வாக்கு போகும். நடக்குமா? இப்ப இது எல்லாமே யாருக்கு சாதகம்? யாருக்கு? திமுக அணிக்கு சாதகம். இதனால் பாதிக்கப்பட போறது அதிமுக அணி. அதிமுக அணி பாதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவின் விருப்பம், நீண்ட நாள் திட்டம். அதனாலதான் வாய் விட்டாரு நயினார் நாகேந்திரன் கூட சொன்னாரு, 2026 தேர்தல் நமக்கு முக்கியம் அல்ல, நம்முடைய நோக்கம் 2029 நாடாளுமன்ற தேர்தல். ஏன் 2026 தேர்தலில் அதிமுக தோற்கணும், இன்னும் சொல்ல போனா பாஜகவுக்கு அதிமுக தோற்கணும், அதான் அவங்களுடைய எண்ணம். தோற்றால் மட்டும்தான் அதிமுக முழுவதும் பலவீனப்படும். அப்படி பலவீனப்படுகின்ற பொழுதுதான் அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் பாஜகவிற்கு வருவார்கள். பாஜக தன்னை ஸ்திரப்படுத்திக் கொள்ளும். இப்படி யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, அதிமுக பாஜக பாமக தேமுதிக கூட்டணி வச்சு ஒரு சும்மா ஒரு கற்பனை வலிமையான கூட்டணி, அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், ஒரு 130 சீட்டு ஜெயிச்சிட்டாரு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு, நடக்க போறது இல்ல, கற்பனை தானே, ஒரு உதாரணத்துக்கு அப்படி பண்ணி பண்ணி பாருங்க, ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. பாஜகவை அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவாரு?
எப்படி மதிப்பாரு? கொஞ்சம் கொஞ்சம் சிபிஐ வழக்கெல்லாம் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி சசிகலா தன்னை முதலமைச்சர் என்று அறிமுகப்படுத்தி தோளில் தட்டி கொடுத்த சசிகலாவுக்கு என்ன பண்ணாருன்னு தெரியும். டிடிவி தினகரன் என்ன செஞ்சாருன்னு தெரியும். ஓபிஎஸ் என்ன பண்ணாருன்னு தெரியும். இப்ப செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும். முதலமைச்சர் ஆனார்னா நம்மளை என்னெல்லாம் பண்ணுவாரு, அப்போ அவரு ஆகக்கூடாது, அவரு தோக்கணும். அதனால பாஜக இந்த கேமை ரொம்ப ரசித்து ஆடுகிறது. இப்போ anbumani ramadoss என்ன செய்ய போகிறார் அப்படிங்கறத அடுத்த கேள்வி. ராமதாஸ் நான் தான் தலைவர் பாரு, விவகாரம் கோர்ட்டுக்கு போகும், மீண்டும் ஒரு அஇஅதிமுக உருவாகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீண்டும் ஒரு அதிமுகனா பிளவுபட்ட அதிமுக மாதிரி பிளவுபட்ட பாமக ஒன்று உருவாக போகிறது. ஆனா ஒண்ணு வச்சுக்கோங்க, அதிமுக பிளவுக்கும் பாமகவில் நடந்த சண்டைக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? அதிமுக பிளவில் கட்சியும் இரட்டலை சின்னமும், நல்லா புரிஞ்சுங்க, கட்சியும் இரட்டை இலை சின்னமும் எடப்பாடி பழனிசாமியின் கைகளில் இருப்பதால் எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிற்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி மாபெரும் தலைவர், எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி நினைச்சு நிக்கல. கட்சியும் ரெட்டலையும் அவர்கிட்ட இருக்குங்கிறதுனால நிக்கிறாங்க. ஆனால் அன்புமணி பக்கம் நிற்பவர்கள் அப்படி அல்ல, ராமதாஸ் பக்கம் நிற்பவர்களும் அப்படி அல்ல. ரெண்டு பேர் பக்கம் நிக்கிறவங்க, அன்புமணி பக்கம் நிக்கிறவங்களுக்கு கூட சில ஃபியூச்சர் பிளான் இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி அடுத்த தலைவர் அவர் தான் வருவார் எப்படியும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ராமதாஸ் பக்கம் நிற்பவர்கள் அப்படி அல்ல. கட்சி போனாலும், கட்சிங்கிற பேரே எழுதினாலும், இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரே ராமதாசிடமிருந்து எடுக்கப்பட்டாலும், இந்த சின்னம் அவரிடமிருந்து எடுக்கப்பட்டாலும், இவை அனைத்தும் அவரிடமிருந்து எடுக்கப்பட்டாலும் தொண்டர்கள் அத்தனை பேரும் அவரோட தான் நிற்பாங்க. எனவே இது அன்புமணியினுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக மாறி நிற்கிறது. நான் இப்பவும் சொல்றேன், வேற ஏதாவது ஒரு கட்சி பாஜகவோட போகணும்னு கொஞ்சம் ஐடியா வச்சிருந்தீங்கன்னா உசாரையா உசாரு, ஆமா உசாரையா உசாரு, கட்சியை ஆட்டை போட்டு விடுவார்கள் என்பதை மட்டும் தெளிவாக சொல்லி கவனமாக இருங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.